எங்களின் தனி மரியாதைக்குரிய தலைவர் முனீருல் மில்லத் பேராசிரியர் பெருந்தகை KM Kader Moideen Sahib அவர்களுடைய நெடிய சமூக சேவை மற்றுமுள்ள தமிழர்களுக்கு மத்தியில் அவர்கள் ஆற்றி இருக்கக்கூடிய பணிகளை எல்லாம் அங்கீகரிக்கக்கூடிய வகையில் அண்மையிலே தமிழ்நாடு அரசின் சார்பாக மிக குறிப்பிட்டு வருடத்திற்கு ஒரு முறை ஒருவர்தான் என்று தேர்ந்தெடுக்கப்பட்ட வகையில் இந்த ஆண்டினுடைய 2025ஆம் ஆண்டின் மிக உயரிய விருதான தகைசால் தமிழர் என்கிற விருதை மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவின் சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15ஆம் நாள் அன்று வழங்கி சிறப்பித்தமைக்கு முதற்கண் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு மக்களோடு சேர்ந்து இலங்கை முஸ்லிம் பெருமக்களாகிய உங்களோடு இணைந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த விழா குறித்து வாழ்த்துரை கூட வழங்கி இருக்கிறார்கள். அது ஒரு தருணத்தில் இங்கே வாசிக்கப்படும். நம்முடைய பேராசிரியர் பெருந்தகை அவர்கள் இளவயதிலிருந்து தன்னுடைய வாழ்வியலை ஒழுக்க மாண்புடைமையோடு இஸ்லாமிய நல்லிணக்க ஒழுக்க நெறிமுறைகளுக்கு உட்படுத்தி தனி மரியாதைக்கு உரியவராக தனிப்பட்ட ஒழுக்க வாழ்வியலில் இதுவரையிலும் விரல் நீட்டி ஒரு சிறு கரை கூட புள்ளி கூட சொல்ல முடியாத அளவிற்கு நேர்மையான நேர்த்தியான ஒரு வாழ்வியல் முறையை இது நாள் வரையிலும் தொடர்ந்து கடைபிடித்து வரக்கூடிய மாபெரும் தலைவராக, எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக, இன்னும் சொல்ல போனால் மாணவ பருவத்திலிருந்து அவர்களோடு நான் தொடர்ந்து விரல் பிடித்து நடந்து வரக்கூடிய மாணவனாக, என்னுடைய தந்தையார் பேராசிரியர் அவர்களோடு மிகுந்த நெருக்கமுடையவராக இருந்த காரணத்தினாலே கல்லூரி மாணவ பருவத்தில் நம்முடைய தலைவர்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்ட நான் அவருடைய வழிகாட்டுதலின்படிதான், ஆலோசனைகளின்படிதான் நான் பட்டப்படிப்பை முடித்து பொது வாழ்வில் இன்று வரையிலும் அவர்களுடைய தலைமையில் நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே மற்ற எல்லோரும் எந்த நிலையில் அவர்களோடு பயணித்தாலும் இந்த வகையில் பார்க்கிற போது நான் பெரும் பாக்கியமுடையவனாக நான் எண்ணுகிறேன்.
அன்பானவர்களே, தாய்ச்சபை இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் என்கிற மாபெரும் இயக்கம் 100 ஆண்டு வரலாற்று பாரம்பரியம் கொண்ட இயக்கம். இந்திய சுதந்திர போராட்டத்தில் முனைப்போடு பணியாற்றிய மாபெரும் இரண்டு இயக்கங்கள் அகில இந்திய முஸ்லிம் லீக், அகில இந்திய காங்கிரஸ். பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு அகில இந்திய முஸ்லிம் லீக் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் என்ற பெயர் மாற்றத்தோடு தொடர்ந்து அதனுடைய செயல்பாடுகளை பச்சிலம் பிறைக்கொடி பட்டொளி வீச அதனுடைய வண்ணமும் மாறாமல் அதனுடைய சின்னமும் மாறாமல் நூறாண்டு கால பாரம்பரிய வரலாற்று பெருமையோடு தொடர்ந்து சமூக பணி ஆற்றி வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கினுடைய தேசிய தலைவராக இருந்த அரும்பணி ஆற்றிய இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கினுடைய நிறுவனர் கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் சாஹிப் அவர்களுக்கு பிறகு தமிழகத்திலிருந்து தேசிய தலைவராக அகில இந்திய முஸ்லிம் பெருமக்களுக்கும் தலைமையேற்று பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அரும்பெரும் தலைவராக நம்முடைய பேராசிரியர் முனீருல் மில்லத் அவர்கள் விளங்குகிறார்கள் என்பது தமிழக வரலாற்று முறை என்றல்ல, இந்திய வரலாற்றில் ஒரு முக்கிய அங்கம். நம்முடைய பேராசிரியர் அவர்கள் ஜமால் முகமது கல்லூரியிலே பேராசிரியராக பணிகளை தொடங்கி ஒரு காலகட்டத்தில் அந்த கல்லூரியினுடைய முதல்வராக ஆக இருக்கக்கூடிய சமயத்தில் தான் சமுதாய பணியில் தன்னை முழுமையாக ஒப்படைத்து முழு நேர பணியாளராக இருக்க வேண்டும் என்கிற முடிவை மிகவும் உறுதியோடு எடுத்து அந்த பொறுப்பிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு ராஜினாமா செய்துவிட்டு சமுதாய பணிகளிலே தொடர்ந்து ஈடுபட்டு வரக்கூடிய மாபெரும் தலைவர். அவர்களுடைய இந்த நெடிய பயணத்தில் பல்வேறு சம்பவங்கள், பல்வேறு நிகழ்வுகள் வரலாற்று சிறப்புமிக்க வகைகளாக எடுத்துச் சொல்லலாம். அதற்குரிய நேரம் கிடையாது. ஆனாலும் ஒன்றிரண்டு தகவல்களை மாத்திரம் சொல்லி நான் அமர விரும்புகிறேன். சரித்திர பேராசிரியராக அந்த துறையினுடைய தலைவராக இருந்ததோடு மாத்திரமல்ல, வரலாற்றில் எந்த அத்தியாயத்தை பற்றி, எந்த பக்கத்தை பற்றி, எந்த தலைப்பை பற்றி எப்போது கேட்டாலும் அதற்குரிய முழு விளக்கங்களையும் விவரங்களையும் விலாவாரியாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு தனித்தன்மை நம்முடைய பேராசிரியர் பெருமகனாருக்கு உண்டு.
ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருந்த நேரத்திலேயே பல்வேறு பரிணாம வளர்ச்சிகளை கொண்ட கோணங்களிலே தன்னுடைய ஆய்வுகளை மெய்ப்படுத்தி காட்டிய பெருமை அவர்களுக்கு உண்டு. மிக முக்கியமாக தாருல் குர்ஆன் என்கிற அந்த பத்திரிகையை தொடங்கி அதிலே இந்தியா இஸ்லாம் தமிழ்நாட்டிற்கு வந்த மதமா சொந்த மதமா என்கிற ஆய்வில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி மிகச் சிறப்பான ஒரு ஆய்வு அறிக்கையை தமிழக முஸ்லிம் பெருமக்களுக்கு வழங்கிய போது அறிவாற்றல் மிக்க அறிஞர்கள் எல்லாம் பேருவகையோடு வரவேற்ற காட்சியை நாம் மறந்திட இயலாது. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த நேரத்தில் தான் செம்மொழி மாநாடு கோவை மாநகரிலே நடத்தப்பட்டது. அதிலே வரலாற்று ஆய்வரங்கம் உருவாக்கப்பட்டது. அந்த ஆய்வரங்கத்தில் தமிழர்களுக்கும் அரேபியர்களுக்கும் உரிய நெருங்கிய தொடர்பை பற்றி ஆய்வு செய்து ஒரு மிகப்பெரிய கட்டுரையை எல்லோரும் ஆச்சரியத்தில் மூழ்கக்கூடிய அளவிலான ஆய்வு கருத்துக்களை கொண்ட கட்டுரையை அங்கே வழங்கிய போது, இது போன்ற கருத்துக்களை இதுவரையும் நாங்கள் கேட்டதே கிடையாது என்று மூத்த பெரும் தமிழறிஞர்களெல்லாம் பாராட்டக்கூடிய வகையிலே, குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தனிப்பட்ட முறையில் தனிச்சிறப்புகளோடு அவர்களை வாழ்த்திய பெருமைக்குரிய பெருந்தகை நம்முடைய பேராசிரியர் முனீருல் மில்லத் அவர்கள். அந்த ஆய்வையில் மிக முக்கியமாக தமிழ்நாடு மாத்திரமல்ல, இலங்கை மண்ணையும் தொட்டு இஸ்லாத்தினுடைய தொடக்க காலத்திலிருந்து இலங்கை வரலாற்றில் எந்த அளவிற்கு அந்த ஆய்வில் ஆழ்ந்திருக்கிறது என்பதனை படித்து பார்த்தால், இலங்கையை தவிர்த்துவிட்டு தமிழகத்தை மாத்திரமே கொண்ட தலைப்பாக அல்லது ஆய்வாக அதனை காட்டாமல் தமிழகத்தையும் இலங்கையையும் ஒன்றிணைத்து அவர் காட்டிய அந்த கருத்து பேழை என்பது நீங்கள் எல்லாம் நிச்சயமாக வாங்கி படிக்க வேண்டிய அவசியத்திற்குரிய ஒன்று. அது மாத்திரமல்ல, அவருடைய நிதானம், அவருடைய எளிமை, அவர்களுடைய பொறுமை, எதையும் நிதானித்து சிந்தித்து எடுக்கக்கூடிய முடிவு, எல்லா மக்களோடும் இணக்கமாக பழகக்கூடிய அந்த பண்பிலக்கணம், அனைத்து சமூக மக்களோடும் நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்று தானும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைக்க வேண்டும் என்று பிரேரணையாக வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் முழக்கமிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த துணிச்சல் மிக்க முழக்கம் எல்லா சமூக மக்களிடத்தில் என்று மாத்திரமல்ல, எல்லா சமூக மக்களினுடைய தலைவர்களுக்கு மத்தியிலும், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கு மத்தியிலும், இன்னும் சொல்ல போனால் முஸ்லிம் சமுதாயத்தை பற்றிய தவறான கருத்துரைகளை கொண்டு விமர்சனம் செய்யக்கூடியவர்களை கூட அன்பாலே, பாசநேச உணர்வாலே அரவணைத்து அவர்களோடு அணுகிற போது இஸ்லாம் காட்டித் தரக்கூடிய அந்த நல்லிணக்க அணுகுமுறையை தன்னுடைய சொந்த அணுகுமுறையாகவே காட்டி அத்தகைய வெறுப்புணர்வோடு காழ்ப்புணர்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருந்தவர்களை கூட மனமாற்றத்திற்கு உள்ளாக்கக்கூடிய அரும்பெரும் பணியை இன்று வரை செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மாபெரும் தலைவராக நம்முடைய தலைவர் பேராசிரியர் பெருந்தகை விளங்குவது இவரை போன்று இருவர் என்று எவரையும் சொல்ல முடியாத அளவிற்கு தன்னிகரற்ற ஒரு தனிப்பெரும் தலைவராக எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாக்கியம் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்களை பற்றிய பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு தகவல்கள் உங்களிடத்திலே பரிமாறப்பட வேண்டும் என்றாலும் கூட மிக குறுகிய காலகட்டத்தில் இந்த நல்ல தருணத்தை வாய்ப்பாக பயன்படுத்தி இங்கே வருகை தந்திருக்கக்கூடியவர்கள் இந்த நிகழ்விலே அவர்களை பற்றிய பல்வேறு தகவல்களை குறும்படத்தின் மூலமாக பார்த்தாலும் அவர்களோடு நீங்கள் நெருங்கி பழகுகிற போதுதான் ஒரு நல்ல முஸ்லிம், ஒரு நல்ல மனிதன் எத்தகைய நற்பண்புகளோடு வாழ வேண்டும் என்கின்ற நல்லிணக்கத்தை, ஒரு நல்லிணக்க பண்பாட்டு நெறிமுறையை ஒரு மனிதன் எப்படி பெற்றிருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரண புருஷராக நீங்கள் நிச்சயமாக காண்பீர்கள். அவர்களுடைய வாழ்வியல் முறையில் அவர்கள் செய்த தியாகங்கள் பல. தனக்கென்று எந்த ஒரு வசதியையும் தேடிக்கொள்ளாதவர், வசதிகளும் பதவிகளும் தேடி வருகிற போது கூட அதிலிருந்து தூரமாக தன்னை இடைவெளியாக்கி கொண்டிருக்கக்கூடிய பெருந்தகையாளர். சமுதாய பணி என்று வந்துவிட்டால் தன்னுடைய உடல் அயர்வு அல்லது ஓய்வெடுக்க வேண்டும் என்கின்ற தவிர்க்க முடியாத நிலை அல்லது தன்னுடைய குடும்பத்திற்கே தேவையான அவசியமான கட்டங்கள் என்றெல்லாம் இருந்தாலும் அவைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு, எனக்கு நன்றாக தெரியும், மாணவ பருவத்திலிருந்து அவர்களுடைய இல்லத்தில் சமையலறை வரை உரிமை உணர்வோடு சென்று வரக்கூடிய அந்த நல்ல வாய்ப்பினை பெற்றிருந்த அந்த காலத்திலிருந்து இன்று வரை நான் பார்த்து வந்திருக்கிறேன். குடும்பத்தை பற்றிய கவலை கொஞ்சம் கூட இல்லாமல் அவைகளையெல்லாம் பிள்ளைகள் பார்த்துக் கொள்வார்கள். சமுதாயத்தை அவர்களுடைய குடும்பத்தில் பொறுப்புள்ளவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள். ஆனால் சமூகத்தை பற்றிய கவலை உணர்வோடு தளத்தில் நின்று பணியாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது என்று சொல்லி சில நேரங்களிலே உடல் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய நிலையிலும் கூட அவைகளை எல்லாம் பொருட்படுத்தாமல், மருத்துவர்கள் கண்டிப்புடன் நீங்கள் பயணிக்க கூடாது என்று சொன்னாலும் கூட அவைகளை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு சமுதாயப்படி ஆற்றுவதற்கு தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு கஷ்டங்களை தன்னை நோக்கி வர வேண்டும் என்கின்ற விருப்ப உணர்வோடு இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கிடைக்கக்கூடிய தரஜா ஒன்று மாத்திரமே எனக்கு போதும் என்கிற பிடிவாத உணர்வோடு உறுதிப்பான்மையோடு அவர்கள் தன்னுடைய காலத்தை தொடங்கி இதுவரையிலும் நடத்தி கொண்டிருப்பதுதான் அவர்களுக்கு சிறப்பு. ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். இப்படிப்பட்ட தியாக வாழ்க்கைக்கு, இப்படிப்பட்ட அற்புதமான வாழ்வியல் முறைக்கு நம்முடைய தலைவர் பேராசிரியர் அவர்களுடைய துணைவியார் துணை நின்ற காலம் இருக்கிறதே, அவர்கள் பட்ட கஷ்டங்கள் இருக்கின்றனவே. ஒரு குடும்பத்தில் குடும்பத்தினுடைய தலைவர் உறுதுணையாக இருக்க முடியாத சூழ்நிலையில் எல்லாம் தனிப்பட்ட முறையில் ஒரு பெண் எத்தகைய சவால்களை சந்திக்க வேண்டும், எத்தகைய சிரமங்களை சந்திக்க வேண்டும், எத்தகைய சோதனைகளை சந்திக்க வேண்டும், அத்தனையும் சந்தித்த ஒரு பெண்மணியாக பேராசிரியர் அவர்களுடைய துணைவியார், நாங்கள் எல்லாம் சிறு வயதிலிருந்து அம்மா என்று அன்போடு அழைக்கக்கூடியவர்கள். உடல் நலம் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிலையிலும் கூட அவர்களை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் சமுதாயத்திற்காக ஓடி ஓடி பயணித்துக் கொண்டிருந்த ஒரு மாபெரும் தலைவர். சமுதாயத்திற்கு ஒரு முஸ்லிம் உன்னதமாக எப்படி உழைக்க முடியும் என்று எங்களுக்கெல்லாம் சொல்லி காட்டுகிற பேராசிரியர் பெருந்தகை. எங்களுக்கு இது போன்ற ஒரு தலைவர் நாங்கள் வாழுகின்ற காலத்தில் கிடைக்கப்பெற்றது மிகப்பெரிய பாக்கியம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். இடையிலே அவர்கள் மிகுந்த நிலையிலே அவர்கள் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையிலே சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த நேரம் கொரோனா பெருந்தொற்று அவர்களை பீடித்து அவர்களை நாங்கள் இழந்து விடுவோமோ என்று நாங்கள் அச்சப்பாட்டோடு இருந்த காலத்தில் இறைவன் அவர்களுக்கு மீண்டும் உயிர் தந்து இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்டக்கூடிய தனிப்பெரும் தலைவராக எங்களுக்கு வழங்கியிருப்பதை எண்ணி அல்லாஹ்விற்கு தொடர்ந்து நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கிறோம். அவர்களுக்கு இந்த தகைசால் தமிழர் விருது கிடைத்திருப்பதற்காக இலங்கை மண்ணிலே ஒரு பாராட்டு நிகழ்ச்சி நடக்கிறது என்று சொன்ன மாத்திரத்தில் தாய்ச்சபை முஸ்லிம்ஸ் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கினுடைய அடலேறுகள் ஒரு மாத சம்பளத்திற்கு சமமாக கூட இருக்காது விமான டிக்கெட்.
தன்னுடைய வருமானத்திற்கும் அதிகமான அளவிற்கு தான் விமான டிக்கெட் இருக்கும் என்று கூட என்கிற நிலையிலும் கூட அருமை சகோதரர்கள், என்னுடைய அருமை தம்பிமார்கள், என்னுடைய அருமை அண்ணன்மார்கள் எத்தனை பேர் விமானம் பயணித்து வந்து இலங்கையிலே நம்முடைய தலைவர் அவர்களுக்கு நடத்தப்படுகிற பாராட்டு விழாவை நாங்கள் நேரில் காண வேண்டும் என்கின்ற தாக உணர்வோடு வந்திருக்கிறார்கள். இலங்கை நாட்டிற்கு இதுவரையிலும் இத்தனை பேர் கொண்ட ஒரு குடும்பம் வந்திருப்பதாக சரித்திரம் கிடையாது. அவர்களெல்லாம் தமிழ்நாட்டிலேயே ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணம் செய்வது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஒரு நாடு விட்டு இன்னொரு நாடுக்கு என் தலைவனுக்காக பயணித்து சென்று அந்த தலைவனுக்கு பாராட்டு நிகழ்கிற போது நான் நேரில் சென்று அதனை அனுபவிக்க வேண்டும் என்று வந்திருக்கிறார்களே, அதுதான் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய ஏக்க பெருமூச்சினுடைய ஒரு அடையாளமாக அவர்களுடைய வருகை அமர்ந்திருக்கிறது. அவர்களை எல்லாம் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன். உங்களோடு ஒருவனாக பயணித்து வந்து நம்முடைய தலைவர் பேராசிரியர் அவர்களுக்கு உச்சி முகந்து அவர்களை பாராட்டி இந்த மண்ணில் அவர்களுக்கு தரப்படுகிற பாராட்டுக்களை, பாசநேச உணர்வுகளை கையில் ஏந்தி செல்லக்கூடிய நல்ல உள்ள வலிமையோடு வந்திருக்கக்கூடிய உங்களை எல்லாம் நான் அன்போடு வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன், நன்றி செலுத்துகிறேன். அத்துணை பேருக்கும் நல்ல வரவேற்பு தந்து, இருப்பதற்கு இடம் தந்து, உணவளித்து உபச்சாரம் செய்யக்கூடிய எங்களுடைய மரியாதைக்குரிய ரவுஃப் ஹக்கீம் சகோதரர் அவர்கள் எப்பொழுது தமிழ்நாட்டிற்கு வந்தாலும் அந்த சகோதர வாஞ்சையை வெளிப்படுத்தி, எப்போது நாங்கள் இங்கே வரக்கூடிய சூழ்நிலைகள் வந்தாலும் குடும்பத்தில் ஒரு உறவினராக எண்ணக்கூடிய அளவிற்கு உளப்பூர்வமான உள்ளன்பை செலுத்தக்கூடிய முன்னாள் அமைச்சர், நம்முடைய மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவருடைய தலைவர், என்னுடைய அருமை சகோதரர் மரியாதைக்குரிய ரவுஃப் ஹக்கீம் அவர்களுக்கு எங்கள் குழுவினரின் சார்பாக, தமிழகத்தினுடைய முஸ்லிம் சமுதாயத்தின் சார்பாக, நீங்களெல்லாம் அங்கே இருந்து வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரிகள் கரவொலி எழுப்பி அவர்களுக்கு பாராட்டுகள் தெரிவித்து, அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு பல்வேறு பணிகள் இருந்தாலும் அவைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இங்கே சான்றோர் பெருமக்கள், சமுதாயத்து பெருமக்கள், அரசு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பெருந்தகைகள் எல்லாம் இங்கே மதித்து வந்திருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் நன்றி செலுத்தக்கூடிய வகையிலே இன்னொரு முறை பலத்த கரவொலி எழுப்பி நம்முடைய நன்றி உணர்வை தெரிவிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.